Praise the Lord. கர்த்தருக்கு சோஸ்திரம். இன்றைய இறை வசனம். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். யோவான் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். வாழ்க்கையில் சிரமங்கள், துக்கம், துன்பம் ஆகியவற்றை நம்மில் பலர் சந்திக்கிறோம். இயேசுவும் இந்த உலகத்தில் துன்பத்தை அனுபவித்தார். எனவே அவர் நம் துன்பங்களை பற்றிய அறிவும் அனுபவமும் கொண்டவர். ஏனெனில் அவர் உலகத்தை வென்றவர். இந்த வெற்றி என்பது சாத்தானையும் பாவத்தையும் மரணத்தையும் அவர் ஜெயித்ததை குறிக்கிறது. அவர் இந்த உலகத்தின் சவால்களை வெற்றிகரமாக தாண்டியிருப்பதால் அவரை நம்புகிற நமக்கும் வெற்றி நிச்சயம். உலகத்தின் துன்பங்கள் எத்தனை பெரியவையாக இருந்தாலும் நாம் திடனாயிருந்து இயேசுவின் வெற்றி மீது நம்பிக்கை வைத்தால் நம் பிரச்சனைகளை சமாளிக்க சக்தி பெறுவோம். இயேசுவின் இந்த வாக்குறுதியை நம்பும்போது நாம் நம் வாழ்வில் எத்தனை சவாலையும் எதிர்கொண்டு வெற்றியடைய முடியும். ஆமேன். God bless you.